அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம் என்னென்ன பாடங்கள் குறைச்சிருக்காங்க, அதாவது முழுசாக ரெண்டு பாடம் வந்து குறைஞ்சிருக்கு. இல்லை சில பாடங்கள் வந்து முன்ன பின்ன பாடங்கள் வந்து புதுசாக வந்து சேர்த்து விட்ருக்காங்க. நைன்த்தில் இருக்க முத்தொள்ளாயிரத்தை உள்ளே சேர்த்துருக்காங்க. காலக்கணிதம் பின்னாடி இருக்க பாடத்தை முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்கள் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுக்கு வரும். படிப்பு சம்மந்தமான அனைத்து விதமான பிடிஎஃப்களும் நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்குது. நீங்கள் ஸோ வந்து நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ள வகையில் கண்டிப்பாக இருக்கும். நம்ம லைவ் கிளாஸ் வேறு போய்கிட்டு இருக்குது. உங்களுக்கு இது புதிய தகவல்கள், அரிதான தகவல்கள் எல்லாமே வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நமக்கு இந்த tamil nadu பாடநூல் கழகம் தான் இதை வந்து வெளியிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது தான் tamil nadu பாடநூல் கழகம். அப்புறம் தான் இந்த புத்தகங்கள் வந்து இலவசமாக இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இன்னும் எஸ்சிஆர்டியும் tnpsc உருவாக்கப்பட்டது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எஸ்சிஆர்டி உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, tnpsc உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து நம்ம tnpsc exam கான்டாக்ட் பண்ணுறது எல்லாமே பள்ளி புத்தகங்கள் அடிப்படையில் தான் வந்துகிட்டு இருக்குது. இந்த பள்ளி புத்தகத்தில் வந்து இப்போ ப்ரீவியஸில் வந்து பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற பாடங்கள் வந்து ப ப போன வாரம் தான் பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா ஒம்பது பாடங்கள் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ஒன்பது பாடங்களில் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து பார்த்தோம்னா இதில் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு பாடங்கள் வந்து முழுமையாக குறைஞ்சிருக்கு நண்பர்களே. ரெண்டு பாடங்கள் வந்து முழுமையாக வந்து குறைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு பாடத்தில் வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ நம்ம இருக்கிறது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த புது புத்தகத்தை வச்சு நம்ம சொல்லலாம். பழைய புத்தகத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் புது புத்தகத்துக்கும் க பழைய புத்தகத்துக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்றது வித்தியாசம் உங்களுக்கு படும். இல்லை புது புத்தகத்தில் வந்து அன்னை மொழியே அப்படின்ற பாடம் இருக்குது. இதுக்கு அதை சேம் அதே பாடம் தான் வச்சுருக்காங்க. தமிழ் சொல் வளம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடத்தை கொண்டு வந்திருக்காங்க நண்பர்களே. பழைய புத்தகத்தில் இருந்தது. இப்போ பாவாணர், அதாவது தமிழ் சொல் அகர முதலி, தமிழ் சொல் வேறு சொல்ல வந்து ஆழம் பார்த்தவர் தான் தேவநேய பாவாணர். ஓகேங்களா? இவருக்கு நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்குது. அவர் பாவாணர் பார்வையில் தமிழ் சொல் வளம் அப்படின்ற புத்தகத்தில் அந்த பாடத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி காலக்கணிதம் அப்படின்றது வந்து எத்தனை எத்தனாம் வகுப்பில் இருந்துச்சு அப்படின்னா எட்டாம் எட்டாவது பாடத்தில் இருந்துச்சு. ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா இது பழைய ப பழைய புத்தகம். பழைய புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா எத்தனாவது வகுப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த காலக்கணிதம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பில் எட்டாவது பாடமாக வச்சுருக்காங்க. இப்போ கடைசி ஒரு ரெண்டு இயல்களை வந்து வந்து நம்ம டோட்டலாகவே தூக்கி விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ப கடைசி ரெண்டு இயல்களை என்ன பண்ணியிருக்காங்க, எட்டாவது பாடமும் ஒன்பதாவது பாடமுமே வந்து நீக்கியிருக்காங்க. மனிதன் ஆளுமை, ஜெயகாந்தன் பத்து பத்து பத பத்தின தகவல்களை தூக்கியிருக்காங்க. இதில் காலக்கணிதம் அப்படின்ற பாடத்தை மட்டும் இதில் காலக்கணிதம்ன்ற பாடத்தை மட்டும் இது ஒன் பத்தாம் வகுப்பு புதிய புத்தகம் முதல் பாடத்தில் வந்து சேர்த்துருக்காங்க. அப்போ பழைய புத்தகம் எட்டாம் பாடத்தில் இருந்த காலக்கணிதத்தை புதிய புத்தகம் முதல் பாடத்திலே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. சேம் அதே தான் புயலிலே ஒரு தோணி ரெண்டாவது பாடத்தில் இருந்துச்சு பழைய புத்தகத்தில். ரெண்டாவது பாடத்தில் இருந்த பழைய புத்தகத்தில் இருந்ததை முதல் பாடத்திலே கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? சேம் இதே மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் பண்ணியிருக்காங்க. பழைய புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி நாற்பது பக்கத்து மேலே இருந்துச்சு, இரநூத்தி முப்பது பக்கம் இருந்துச்சு. இப்போ புதிய புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி நாலு பக்கம் இருக்குது. ஓகேங்களா? புதிய புத்தகத்தில் பக்கம் பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நூற்றி அறுபத்தி ஆறு பக்கம் கொடுத்துருக்காங்க. மொத்தமே ஏழு பாடம் தான். பழைய புத்தகத்தில் வந்து இரநூத்தி முப்பது பாடம் இருந்துச்சு. புதிய புத்தகத்தில் வந்து நூற்றி எண்பத்தி நாலு பேஜ் இருக்குது. மொத்தம் வந்து நூற்றி எண்பத்தி நாலு பேஜ். இந்த சைடில் தெரிஞ்சு பாருங்கள், நூற்றி எண்பது நூற்றி அறுபத்தாறு கொடுத்துருக்காங்க, நூற்றி எண்பத்தி நாலு பேஜ் இருக்கு. ஆனால் மொத்தம் நூற்றி எண்பத்தி நாலு பேஜில் வந்து இப்போ என்னென்ன பாடங்கள் சேர்த்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு பாடம் வந்து பார்த்தோம். ரெண்டாவது பாடத்தை வந்து பழைய புத்தகத்தில் வந்து பார்க்கணுமா கேட்கிறதா என் குரல், பரிபா புதிய புத்தகத்தில் வந்து பரிபாடல் கொடுத்துருக்காங்க. பழைய புத்தகத்துல வந்து காற்றே வா, முல்லைப்பாட்டு, புயலிலே ஒரு தோணி, இந்த பாடங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க பழைய புத்தகத்தில். பழைய புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பாடங்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பழைய புத்தகத்தில் ஒரு நிமிஷம், பழைய புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா புயலிலே ஒரு தோணி செகண்ட் பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, அதை பாட்டு அந்த பாடம்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அதே மாதிரி வந்து கே ரெண்டாவது பாடத்தில் வந்து பார்த்தோம்னா கேட்கிறதா என் குரல், பரிபாடல், மேகம். இந்த ரெண்டாவது நீங்கள் ஸ்கூல் புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும் இந்த இண்டெக்ஸ். ஓகேங்களா? ரெண்டாவது பாடத்தில் வந்து பார்த்தோம்னா என்னென்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் பரிபாடல், மேகம், பிரம்மம் அப்படின்ற போட பாடத்தை வந்து சேர்த்துருக்காங்க உயிரின் ஓசையில். இதில் உயிரின் ஓசையில் வந்து பழையசில் வந்து முல்லைப்பாட்டு இருந்துச்சு, இதில் வந்து பரிபாடல் இருக்குது. மேகம் அப்படின்றது புதிய புத்தகத்தில் இருக்குது. இதில் வந்து ப- பழைய புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா புயலிலே ஒரு தோணி இருந்திருக்கு. இதில் பிரம்மம் அப்படின்ற புத்தகம் மேகம் இருந்திருக்குருக்காங்க. அடுத்து மூணாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தும் போற்றும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் சொல்லியிருக்கு, சேம் அதே தான் இருக்குது. காசி காண்டம் இருக்குது, அதிவீரமா பாண்டியன் எழுதுன அது இருக்குது. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் இருக்குது. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் ஆக்சுவலி எத்தனாவது பாடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்பதாவது அஹ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழை பொறுத்த வரைக்கும் இது வந்து இப்போ ஒன் ஆறாவது பாடத்தில் இருக்குப்பா. அதாவது ஒன் பத்தாம் வகுப்பு ஆறாவது பாடத்தில் இருக்கிறது முத்துக்குமார சிவசாமி பிள்ளைத்தமிழ், அது மூணாவது பாடத்தில் கொண்டு வந்துட்டாங்க. கோபாலபுரத்து மக்கள், கோபாலபுரத்து மக்களை பொறுத்த வரைக்கும் சேம் அதே தான், மூணாவது பாடத்தில் இருக்குது. பழைய புத்தகத்தில் புது புத்தகத்துலையும் அதே தான் இருக்குது. திருக்குறள் அதே தான். நாலாவது புத்தகத்தை பொறுத்த நாலாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் செயற்கை நுண்ணறிவு இருக்குது. இதுலையும் வந்து பார்த்தோம்னா செயற்கை நுண்ணறிவு கிடையாது, மொழிபெயர்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. மொழிபெயர்ப்பு வந்து பார்த்தோம்னா பழைய புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா மொழிபெயர்ப்பு வந்து அஞ்சாவது படத்தில் இருந்துச்சு, இப்போ நாலாவது படத்தில் இருக்குது. திருவிளையாடற் புராணம் வந்து அஞ்சாவது படத்தில் இருந்துச்சு, இப்போ நாலாவது படத்தில் இருக்குது. புதிய நம்பிக்கை அதை அஞ்சாவது படத்தை தூக்கி அப்படியே வந்து நாலாவது படத்தை வச்சு விட்டாங்க. இலக்கணத்தில் வந்து பொதுவை மட்டும் சேர்த்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, பன்முக கலைஞர் அப்படின்னு சொல்லி ஆஹ், க கலைஞரை பற்றியான விஷயங்கள், அவர் எங்கே பிறந்தார், திருக்கோயிலில் பிறந்தார், அவரோட ஆசிரியர் வந்து இலக்குவனார், இந்த மாதிரி விஷயங்கள். பன்முக கலைஞர், அவருக்கு வந்து கலைஞர்ன்ற பட்டம் கொடுத்தது யார், எம்ஆர் ராதா. ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து புதுசாக வந்து சேர்த்துருக்காங்க. க பன்முக கலைஞர் வந்து கருணாநிதி, அவரோட பாடத்தை வந்து அஞ்சாவது புத்தக அஞ்சாவது பாடத்தில் சேர்த்துருக்காங்க. கம்பராமாயணம் வந்து ஆஹ் அஞ்சாவது படத்தில் இருக்குது. பாய்ச்சல் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அஞ்சாவது படத்தில் இருக்குது. பாய்ச்சல் வந்து ஆறாவது படத்தில் இருந்துச்சு பழைய புத்தகத்தில். புதிய புத்தகத்தில் வந்து பாய்ச்சல்ன்ற புதிய புத்தகத்தில் இருக்குது. அகப்பொருள் இலக்கணம் வந்து பழைய புத்தகத்தில் இருக்குது, அது அஞ்சாவது படத்தில் இருக்குது, அது ஆறாவது படத்தில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது படம் வந்து சிற்றகல் ஒளி. சிற்றகல் ஒளி வந்து பார்த்தோம்னா எத்தனாவது புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் ஏழாவது புத்தகம் ஏழாவது பாடமாக இருக்குது. இது புதிய புத்தகத்தில் ஏழாவது பா ஆறாவது பாடமாக இருக்குது. ஓகேங்களா? சிலப்பதிகாரம், முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம் வந்து பழைய புத்தகம் ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது நண்பர்களே. ஒன்பதாம் வகுப்பில் முத்தொள்ளாயிரம்ன்ற பாடல் இருக்குது. மூன்று சேர மன்னர்களை பற்றி, சேர சோழ பாண்டியர்களை பற்றி குறிப்பிடுகிறது. சேரரை பற்றி சொன்னால் பதிற்று பத்து, சோழரை பற்றி சொன்னால் பட்டினப்பாலை, ஆஹ் பாண்டியரை பற்றி சொன்னால் வந்து பட்டி பட்டின ஆஹ் பரிபாடல், மதுரை காஞ்சி. இந்த மூவேந்தரை பற்றி சொல்லிச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ம- முத்தொள்ளாயிரம். ஆனால் மூவேந்தர் காப்பியம் என்று அழைக்கப்படுகிற சிலப்பதிகாரம், மங்கையராய் பிறப்பறிக்கின்ற பாடத்தை சேர்த்திருக்காங்க.
அடுத்து ஏழாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் சங்க இலக்கியத்தில் அறம். இது சங்க இலக்கியத்தில் அறம் வந்து பார்த்தோம்னா நம்ம பழைய பத்தாம் வகுப்பு புத்தகத்திலே இருக்குது. பழசுன்னு நீங்கள் சமச்சீருக்கு போயிடக்கூடாது. இந்த புதிய மாற்றம் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் சிலபஸில். தேம்பாவணி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த அக்கறை, ராமானுஜ நாடகம், இதெல்லாம் வந்து புதுசாக சேர்க்கப்பட்ட பாடல்கள் ப புத்த பாடல்கள் நண்பர்களே. ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் இல்லை. புத்தகத்தோட எண்ணிக்கையை பத்த பக்கங்கள் எண்ணிக்கையை குறைச்சிருக்காங்க. பாடத்தை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஜெயகாந்தன்ற பாடத்தை தூக்கி விட்டுருக்காங்க. சித்தாள் ஜெயகாந்தன் ஒருவன் இருக்கிறான், அந்த பாடத்தை ஃபுல்லாத்தையும் தூக்கி விட்டுருக்காங்க. பாடத்தை வந்து ஒன்பது ஏழாக இருந்ததை ஏழு ஏழாக வந்து ஆக்கியிருக்காங்க நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்திருக்கு நாங்கள் நண்பரும். புதிய நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.